என்னங்க மிளகா பொடி அரைக்க போய் இவ்வளோ நேரமா? என் நேரம் போனீங்க, இப்போ தான் வரீங்க.
என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி மிளகா பொடி அரைக்கிற இடத்துல எவ்வளோ கூட்டம் தெரியுமா?
இன்றைக்கி நைட்டு தான் நம்ம ஊரில் சாமி சாட்டுறாங்க, அடுத்த வாரம் சாமி மூடு, அதுக்குள்ளே எவ்வளோ கூட்டம்?
நம்ம ஊரில் மட்டும் இல்லை, சுற்றுப்பட்டியில் இருக்க எல்லா ஊர்லேயும் ஒரே தேதியில் தான் சாமி கும்பிட்டு வச்சுருக்காங்க. அதுதான் இவ்வளோ கூட்டம்.
ஏன் அப்படி?
ஏன் அப்படியா?
இல்லை, எல்லா ஊர்லேயும் மாறி மாறி தானே கும்பிடுவாங்க, இந்த வாட்டி ஏன் எல்லாம் ஒன்றா கும்பிட்றாங்க?
இந்த வருஷம் பங்குனி உத்திரம் பங்குனி கடைசிக்கு வருதுன்னு சொல்லி அதுக்கு முத வாரமே சாமி கும்பிடு வச்சுக்கலாம்னு சொல்லி எல்லா ஊரில் இருக்கவங்களும் ஒரே தேதியில் வச்சுருக்காங்க. சரி, என்னென்ன வேலை முடியலையா, வா சாப்பிடலாம்.
ஏங்க கோவிச்சுக்காம சோறு குழம்பு ரெடியாக இருக்குது, போய் போட்டு சாப்பிட்டே இருங்க, நான் வாரேன்.
அப்போ நீ சாப்பிடலையா?
என்னண்ணா கொஞ்சம் தான் முடிச்சுட்டு வந்து ஒரே இதாக சாப்பிட்டுக்கிறேன்.
நான் வேணா தண்ணி ஊற்றி விட்றேன், நீ தள்ளி விட்றியா?
இல்லை இல்லை, நான் கையோட வேலையை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன், நீங்கள் போய் முதல் சாப்பிடுங்க.
அப்படியா சொல்கிறா? இன்னும் இவ்வளோ வேலையை வச்சுக்கிட்டு முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன்றால. சரி, சாப்பிட்றதுக்கு என்ன செஞ்சுருக்கான்னு பார்ப்போம். சுட சுட சோறு, வெறும் பருப்பு, கடிச்சிக்க ஒன்றுமே இல்லையே. அவள் வேலையை முடிச்சுட்டு வரதுக்குள்ளே நம்ம ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போமா? ஃப்ரிட்ஜில் காலிஃப்ளவர் இருக்குது. இதை வச்சு ஒரு அருமையான சைடிஷை தயார் பண்ணி அவள் வேலையை முடிச்சு வந்ததும் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். நம்ம எடுத்த காலிஃப்ளவரை இதே போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருவோம். அந்த காலிஃப்ளவரோட நம்ம ஏற்கனவே சூடு பண்ணி வச்சிருக்க அந்த சுடு தண்ணியை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதை அப்படியே இதே போல் ஒரு கரண்டியால் அரிச்சு எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அந்த காலிஃப்ளவரோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதே போல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு அரை கப் அளவுக்கு தயிர், ஃபைனலாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதே போல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து அதை நல்லா சூடாகி வரும்போது நம்ம கலந்து வச்சிருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் துண்டுகள் ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுடலாம். மீடியமான ஃப்ளேமில் ஒரு 5-6 நிமிஷத்துக்கு இதே போல் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா ஒரு அருமையான காலிஃப்ளவர் 65 தயார். இப்போ அவள் வேலையை முடிச்சுட்டு வந்த உடனே இதை சைடிஷாக வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம்.